குருவே சரணம். இன்று பெருமான் அருளியது விஷம் உண்ணுதல். இதனை குருவின் அருளால் அடியேனுக்கு விளங்கிய விளக்கத்தை பகிர்ந்து கொள்கிறேன். இந்த மனித நாட்டத்துக்கு ஏற்றாற்போல் மனித செருக்குக்கு செறிவு தந்தன போல் இந்த விளக்கம் என்னுள் அமைகிறது. இதனை விட ஒரு தெளிவு மனிதனுக்கு அருள அனுபூதி கிட்டுமோ? இவ்வாசகத்தை குருவின் அருளால் தெளிவினை கொடுக்கிறது. மனித இயல்பு நிலையில் எளிதானது அவரவர் செயல்களில் பிறருக்கு துன்பத்தை கொடுத்து இன்பத்தை காணுவது போல முதலில் துன்பத்தையும் துறவென ஏற்க ஏற்க பின் இன்பம்தான் அமிர்தம்தான். தேடுபவர்க்கு இயற்கையாகவே இச்செயல் நலம் புரிகிறது, தெளிவான நிலையை தந்தருளுகிறது. இதைத்தான் சிவனேன்னு இருமப்பா, சும்மா இருமப்பா என்று சொல்லத்தான் பொருள் விளங்க நீயும் தெய்வமாகலாம் என ஆழ்ந்த நிபத்துவத்தினை வழங்குகிறது. அமிர்தத்தில் ஆழ்ந்தனவும் விசனம் விஷனம் அளவுடன் நட்ப கடவும் அமிர்தமாய் அமிர்தமானாலும் அளவு நீள்கான் நிலவும் நிதர்சனம் ஐயன் திருவடிப்பேன சுதர்சன் வழும் நிலையாய். குருவே சரணம். குருவடிச் சரணம். குரு திருவடி போற்றி.